الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதே போல நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நற்சிந்தனையில் மறுமை நாளில் அல்லாஹுவின் அருளின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நானும் நீங்களும் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலே எத்தனையோ பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனி வரக்கூடிய காலத்திலும் வாழப்போகிறார்கள். ஆனால் வருகின்ற எல்லோரும் ஒரு நாள் மரணித்து விடுகிறார்கள். மரணம் என்ற ஒன்று அவர்களை இந்த உலகத்தை விட்டு பிரித்து விடுகிறது. உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுதெல்லாம், அல்லாஹு தாலா இந்த உலகத்தை பற்றி பேசுகின்ற இடமெல்லாம் ஒரு செய்தியை எனக்கும் உங்களுக்கும் நினைவுபடுத்துகிறார். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது, ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்படுகின்ற அத்தனை இன்பங்களும் ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர், ஏமாற்றக்கூடிய இன்பங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். இன்பங்கள் இருக்கிறது. உலக வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பலவிதமான இன்பங்கள் நமக்கு கிடைக்கும். அது ஒவ்வொருவரை பொறுத்து வேறுபடலாம். ஒரு மனிதனுக்கு படிப்பிலே உயர்வு கிடைக்கும், இன்னொருவருக்கு திருமணம் மூலமாக நல்ல மனைவி கிடைப்பது மூலமாக இருக்கும், சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் மூலமாக இருக்கும், சிலருக்கு அழகான வீடுகள் கட்டுவதன் மூலமாக இருக்கும், சிலருக்கு வாகன வசதிகள் கொடுப்பதன் மூலமாக இருக்கும். எப்படியோ அல்லாஹு தஆலா உலகத்தை இன்பமாக வைத்திருக்கிறார். அது ஒரு மனிதனுக்கு எந்த வழியில் எல்லாம் இன்பம் கிடைக்குமோ அந்த வழியெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா அதை இன்பம் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அந்த இன்பங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது மத்தா உல் குரூர், அது ஏமாற்றக்கூடிய இன்பங்கள், ஏமாற்றக்கூடிய இன்பங்கள். ஒரு மனிதனுக்கு குழந்தை இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு இன்பமாக இருக்கும் அது. ஆனால் அவன் மரணித்தால் அந்த உறவு துண்டிக்கப்படுகிறது, அந்த குழந்தை மரணித்தால் அது துண்டிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு வீடு கட்டி முடித்து விடுகிறான், திடீரென்று மரணம் வருகிறது, அவனுடைய இன்பம் அப்படியே அவனை ஏமாற்றிவிடும். என்ன இன்பமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மரணம் என்ற ஒன்று போதும் அவனை அந்த அனைத்தும் அவனை ஏமாற்றி விடுவதற்கு.
அது எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து சேர்த்திருந்தாலும் மரணம் வந்தால் அவ்வளவு சொத்தும் அவனை ஏமாற்றி விட்டது. அவனை வைத்துவிட்டு, அவைகளை வைத்துவிட்டு அவன் மண்ணறைக்கு சென்று விடுகிறான். அப்ப அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அக்ஸிரு அஸ்ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத்தல் மௌத். உலக ஆசா பாசங்களை எல்லாம் உடைத்தறியக்கூடிய மரணத்தை நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அந்த மரணம் வந்துவிட்டால் எல்லாம் க்ளோஸ், எல்லாம் அவனை விட்டு முடிந்து விடுகிறது, எல்லாம் அப்படியே துண்டு தூளாக போய்விடுகிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்திருக்கிறோம். இப்படி என்றால் எது நிரந்தரம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, வல் ஆஹிரத்து கைரு வ அபகா, உலகம் மறுமை நாள் இருக்கிறதே, மறுமைதான் ஒரு மனிதனுக்கு சிறந்தது, ஹைர் சிறந்தது, வ அபகா என்றும் எஞ்சி இருக்கக்கூடியது. இந்த உலகம் எஞ்சி இருக்கக்கூடியது அல்ல, உலகம் சிறந்தது அல்ல. மறுமையா உலகமா? மறுமை சிறந்தது. எஞ்சி இருக்கக்கூடியது உலகமா மறுமையா? மறுமைதான் எஞ்சி இருக்கக்கூடியது என்பதை எல்லாம் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். மறுமையில் கிடைக்கின்ற இன்பங்கள் அது ஏமாற்றாது. மறுமையில் கிடைக்கின்ற அத்தனையும் தொடர்ந்து இருக்கும். மறுமையில் வருகின்ற அத்தனை நலவுகளும் அப்படியே இருக்கும். ஆனால் உலகத்தை போல அது ஏமாற்றி விடாது. அப்படி என்றால் எனக்கும் உங்களுடைய என்னுடைய உங்களுடைய இலக்கு சுவர்க்கம், மறுமைதான். இந்த உலகத்தில் என்னதான் வாழ்ந்தாலும் திடீரென்று சிறிய ஒரு விபத்தின் மூலமாக இருக்கலாம், அல்லது சிறிய ஒரு மாரடைப்பின் மூலமாக இருக்கலாம், அல்லது சிறிய ஒரு வேறொரு நோயின் மூலமாக இருக்கலாம், மரணம் நம்மை பிடித்து விடும். காரணங்கள் சிலது சொல்லலாம். அல்லாஹ் நிர்ணயித்த நேரத்தில், நிர்ணயித்த அந்த வினாடியில் அல்லாஹு தாலா நம்முடைய உயிரை கைப்பற்றி விடுவார். எனவே கைப்பற்றப்பட்ட நம்முடைய உயிர் நல்ல முறையில் இருக்கிறதா, சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரரா என்பதை நானும் நீங்களும் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மறுமை சிறந்ததே, மறுமையில் தான் அத்தனையும் இருக்கிறது என்றால் மறுமையில் சுவர்க்கம் நரகம் இரண்டில் ஒன்றுதான். இரண்டுக்கும் நடுவிலே ஒரு முடிவு கிடையாது. மோத்தசிலாக்கள் சொன்னதை போல அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தின், இரண்டுக்கும் மத்தியில் ஒரு நிலைப்பாடு கிடையாது. மறுமையில் ஒன்று சுவர்க்கம் அல்லது நரகம். ஆனால் எல்லோருடைய இலக்கும் சுவர்க்கம் தான். இன்று பயான் நிகழ்ச்சிக்கு நாம் நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறோம். வந்தது குறுகிய பேராக இருந்தாலும் வந்த எல்லோருடைய நோக்கம் ஏதாவது ஒன்றை பிரயோசனப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதன் மூலமாக என்னுடைய மறுமை வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதுதான். ஒரு பாவியை நாம் எடுத்து பார்த்தால் கூட, தினமும் 24 மணித்தியாலமும் பாவம் செய்யக்கூடிய ஒருவனை எடுத்தாலும், ஒரே குடியிலும் போதையிலும் இருக்கக்கூடிய ஒருவனை எடுத்து பார்த்து அவனிடத்தில் உன்னுடைய இலக்கு என்ன என்று கேட்டாலும் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலும் சுவர்க்கம்தான்.
நாம் நம்முடைய இலக்கு என்ன என்று கேட்டால் சொல்லக்கூடிய பதில் சுவர்க்கம். நம்மை விட அமளிபாதத்துக்களில் கூடியவர்களிடத்தில் கேட்டாலும் இலக்கு சுவர்க்கம். சஹாபாக்கள் அவர்களுடைய இலக்கை சுவர்க்கமாகத்தான் வைத்திருந்தார்கள். அதே போல பாவக்கரையில் இருக்கக்கூடியவனுடைய இலக்கும் சுவர்க்கம் தான். அப்படி என்றால் இந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நானும் நீங்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இலக்காக ஒன்றை வைத்து அந்த இலக்கை அடைவதற்குரிய வழிகள் தெரியவில்லை என்றால் நம்மை விட மோசமானவர்கள், நம்மை விட கை சேதப்படக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. நான் டாக்டர் ஆக வேண்டும் என்றால் இன்ஜினியரிங் ஃபேக்கல்டியில் போய் படிக்க முடியாது. நான் டாக்டர் ஆக வேண்டும் என்றால் மருத்துவத்துறையை தெரிவு செய்ய வேண்டும். அதிலே என்னுடைய படிப்பை தொடங்க வேண்டும். அதிலே தொடர்ந்து நான் அதை படித்து முடிக்க வேண்டும். வைத்தியராக வேண்டும் என்றால் சில வரையறைகள் இருக்கிறது, அவைகளை செய்தாக வேண்டும். நான் இன்ஜினியர் ஆக வேண்டும் என்றால் எனக்கு மார்க்க சம்பந்தப்பட்ட துறையில் போய் படிப்பது என்பது அது பொருத்தமல்ல. இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று நினைத்தால் அவர் அவருக்குரிய துறையில் படிக்க வேண்டும். ஒருவர் தன்னை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டுமோ, ஒருவருடைய இலக்கு எதுவோ, உலகத்தில் இலக்கோ அதுக்கேற்ற துறையில் அவர் பயணித்தால் தான் அந்த இலக்கை அடையலாம். வைத்தியர் என்றால் வைத்தியர், பொருளியலாளர் என்றால் பொருளியலாளர். அவருக்கு என்ன துறை வேண்டுமோ அந்த துறையை அடைந்து கொள்வதற்கு அவர் அந்த துறையை சார்ந்த அந்த பகுதிகளை தன்னிடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதுவெல்லாம் அந்த துறையை கொண்டு வந்து அவரிடத்தில் சேர்க்குமோ அவைகளை எல்லாம் அவர் கடைபிடிக்க வேண்டும். அதே போலதான் சுவர்க்கத்தை மறுமையில் இலக்காக வைத்திருக்கின்ற நானும் நீங்களும், நாளை மறுமையில் மரணித்தால் சுவர்க்கம் மட்டும்தான் வேண்டும் என்று நினைக்கிற நானும் நீங்களும், சுவர்க்கத்துக்கு என்னையும் உங்களையும் எது கொண்டு செல்லும் என்பதையும், அந்த கொண்டு செல்லக்கூடிய அம்சத்தை அடைவதற்கு என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் குடும்பங்களை இழந்திருக்கிறோம், நிறைய வியாபாரங்களை சில வேளை இழந்திருப்போம் ஹராம் என்பதற்காக வேண்டி, சில மனிதர்களுடன் முரண்பட்டிருப்போம் மார்க்க விடயங்களுக்காக வேண்டி. இவைகளெல்லாம் மறுமையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படியெல்லாம் செய்தும் நஷ்டமடைந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் மாறிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கத்துக்கு என்னையும் உங்களையும் எது கொண்டு செல்லும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா என்ற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி, இந்த செய்தி நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டும். இதுதான் நமக்கு பிரதானமான செய்தி. நம்முடைய இலக்கை தானே நாம் அடைய இருக்கிறோம். சுவர்க்கம் இலக்காக வைத்திருந்தோமாக இருந்தால், சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்று இருக்கிறோமாக இருந்தால், நம்முடைய சுவர்க்கத்தை எப்படி அடையலாம் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் இந்த செய்தியில் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யத்ஹுல அஹதன் அமலுஹுல் ஜன்னா. எந்த ஒரு மனிதனையும் அவர்கள் செய்த அந்த அமல்கள் மூலமாக சுவர்க்கம் கொண்டு செல்லாது. எந்த ஒரு மனிதனுடைய அமலும் அவர்களை சுவர்க்கம் கொண்டு செல்லாது. ஒரு மனிதன் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அமல் செய்திருந்தாலும் அந்த அமல் என்ன செய்யாது, ஒரு மனிதனை சுவர்க்கம் கொண்டு செல்லாது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒலா அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கும் முடியாதா?
சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள் தான். அமல்கள் மூலமாக சுவர்க்கம் செல்ல முடியாது என்ற அந்த வார்த்தையை கேட்டதும் ஆச்சரியப்பட்டார்கள் தான். ஆனால் கேட்ட கேள்வி வித்தியாசம். வலா அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களாலும் முடியாதா? ஏன் அல்லாஹ்வின் தூதரை கேட்டார்கள்? அல்லாஹ்வின் தூதரை போல யாரும் அமல் செய்தது கிடையாது. சஹாபாக்களுடைய அமல்களை எல்லாம் நாம் நிறைய படித்திருப்போம், நிறைய பயான்களில் கேட்டிருப்போம், நிறைய வரலாறுகளில் நாம் செவிமடுத்திருப்போம். அவ்வளவு இபாதத்துக்கே தன்னை ஒதுக்கி கொண்டவர்கள் சஹாபாக்கள். தன்னுடைய உயிரையே சுவர்க்கத்துக்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் கேட்டது, அல்லாஹ்வின் தூதரே உங்களால் உங்கள் அமல்களின் மூலமாக சுவர்க்கம் செல்ல முடியாதா என்றது. என்றால் அல்லாஹ்வின் தூதர் அந்த அளவுக்கு அமல் செய்வார். அல்லாஹ்வின் தூதருடைய இரவு வணக்கம் சம்பந்தமாக வருகின்ற பொழுதும் அல்லாஹ்வின் தூதர் கால் வெடிக்கின்ற அளவுக்கு, கால்கள் வீங்குகின்ற அளவுக்கெல்லாம் நின்று வணங்குவார்கள் என்ற செய்திகள் எல்லாம் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் அல்லாஹ்வின் தூதர் எல்லா வணக்கத்திலும் முன்னால் நின்று எல்லாவற்றையும் முதன்மையாக செய்யக்கூடியவர்களாகவும் கூடுதலாக செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடியும். எனவே அல்லாஹ்வின் தூதரிடம் அப்படி கேட்டதும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா அன, என்னாலும் என்னுடைய அமட்களால் சுவர்க்கம் செல்ல முடியாது என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். எந்த மனிதனாலும் முடியாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் நிரூபித்து காட்டினார்கள். அது எந்த நபியாக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி, எந்த மனிதனுக்கும் அவர்கள் செய்கின்ற அந்த தொழுகையோ, அவர்கள் பிடிக்கின்ற அந்த நோன்போ, அவர்கள் செய்கின்ற ஜக்காத்தோ, அவர்கள் செய்கின்ற உம்ராவோ, அவர்கள் செய்கின்ற ஹஜ்ஜோ, இப்படிப்பட்ட வணக்கங்களின் மூலமாக மட்டும் சுவர்க்கம் செல்ல முடியாது. அப்படி என்றால் எது சுவர்க்கம் கொண்டு செல்லும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இல்லா ஐயதகம்மதனி அல்லாஹு மின்ஹு பிஃபத்லி வ ரஹ்மா. அல்லாஹு தஆலா தன்னுடைய அருளின் மூலமாக என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர என்னாலும் சுவர்க்கம் செல்ல முடியாது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். அப்படி என்றால் ஒரு மனிதன் சுவர்க்கம் நுழைவதற்கு அல்லாஹ்வுடைய அருள்தான் முக்கியம். மறுமையில் அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்களுக்குத்தான் சுவர்க்கம் கிடைக்கிறது என்பதை இந்த செய்தி எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது சிலருடைய மனதினிலே தோன்றலாம், இனி நான் அமல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதே, அமலால் சுவர்க்கம் செல்ல முடியாது என்றால் இனி நான் ஏன் தொழ வேண்டும், இனி ஏன் நான் நோன்பு பிடிக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும், ஏன் நான் இதர வணக்கங்களை செய்ய வேண்டும் என்று நம்முடைய மனதிலே தோன்றலாம். அமட்கள் என்பது ஒரு காரணம். அமல் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதல்ல. எல்லா அமலும் 100க்கு 100% செய்யப்பட வேண்டும். அவைகள் எல்லாம் ஒரு காரணமாக அமையும். உதாரணத்துக்கு ஒரு விவசாய பூமியை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒருவர் விவசாயம் செய்கிறார், நெல்லை விவசாயம் செய்கிறார் என்றால் அவருக்கு தண்ணீர், மழை அல்லது சாதாரண நீர், மழையின் மூலமாக அல்லது பொதுவான நீர் என்பது ஒரு காரணம். விவசாயம் நல்ல முறை வளர்வதற்கு நீர் ஒரு காரணம். அதே போல காற்று என்பது ஒரு காரணம். இவைகள் எல்லாம் காரணம். ஆனால் விவசாயம் நல்ல முறை வளர்வதற்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும். எல்லா காரணத்துக்கும் மேலால் ஒன்று அல்லாஹ்வுடைய நாட்டம். அதாவது குழந்தை பிறப்பதை பார்க்கலாம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உடல் உறவு கொள்வதன் மூலமாக, கணவன் மனைவி உடல் உறவு கொள்வதன் மூலமாக குழந்தை கிடைக்கும். உடல் உறவு கொள்ளக்கூடிய எல்லோருக்கும் குழந்தை கிடைத்திருக்கிறதா என்று நாம் பார்த்தோமாக இல்லை. சிலர் இருக்கிறார்கள் 20 வருடம் 30 வருடங்கள் குழந்தை பாக்கியமே இல்லாதவர்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பானாக. குழந்தை பாக்கியம் இல்லாத நிறைய பேரை பார்க்கலாம். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் குழந்தை கிடையாது. உடல் உறவை கொள்ளாமல் இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் குழந்தை பாக்கியம் கிடையாது. உடல் உறவு என்பது ஒரு காரணம். அப்படி என்றால் அவர்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும். சேர்வது என்பது காரணமே தவிர சேர்ந்தால் குழந்தை கிடைக்கும் என்பது அல்ல. சேர்கின்ற பொழுதெல்லாம் குழந்தை கிடைக்கும் என்பது அல்ல. அங்கே அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது அதற்கு மேலால் இருக்கிறது. அதே போலதான் அமல் என்பது ஒரு காரணம். முஜர்ரதுல் அஸ்பாப், காரண, அதாவது ஒரு காரணமே தவிர காரணங்களில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய காரணங்களில் ஒரு காரணம் அது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ்வுடைய அருள் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த அருளை நாம் பெறுகின்ற பொழுதுதான் அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம். அமல்களால் சுவர்க்கம் செல்லலாம் என்று வரக்கூடிய வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் கூட அதை ஒரு காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். சில வேளை இந்த ஃபா என்ற அரபு வார்த்தையை வைத்து சொல்லுவான், அல்லது வேறொரு விளக்கத்தை வைத்துத்தான் அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே அதை பயன்படுத்தி இருப்பார். அமலால் மட்டும் சுவர்க்கம் செல்லலாம் என்பது முஃதஸிலாக்களுடைய கருத்து. ஒரு மனிதன் இந்த அமலை செய்தால் அல்லாஹ் தஆலா கட்டாயம் அவனுக்கு இதற்கு கூலி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவது முஃதஸிலாக்களுடைய கருத்து. எனவே அல்லாஹ்வுடைய அருளை மட்டும்தான் ஒரு மனிதன் பெறுகின்ற பொழுது அவனுக்கு சுவர்க்கம் நுழையலாம் என்பதை அல் குர்ஆன் நிறைய இடங்களில் எனக்கும் உங்களுக்கும் படித்து காட்டுகிறது. 4வது அத்தியாயம் 175வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, ஃபஅம்மல்லதீன ஆமனு, யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, வஅதஸமு பிஹி, உறுதியாக இருக்கிறார்களோ, ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபத்ல். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்துக்கு அவர்களை நாம் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு அவனுடைய அருளை கொண்டு நுழைவிப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். வயஹ்தீஹிம் இலைஹி சிராத்தம் முஸ்தகீமா, அதை கொண்டு நாம் அவர்களுக்கு நேரான வழியை காட்டுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அந்த ஈமானில் உறுதியாக இருக்கின்றவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய அருளை கொண்டுதான் சுவர்க்கம் நுழைவிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதே போலதான் நாளை மறுமை நாளையில் பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்ற பொழுது இரண்டு விதமான மக்களை அல்லாஹ் தஆலா பிரித்து சொல்லுகிறார். நாளை மறுமை நாளில் மக்கள் இரண்டு கூட்டமாக இருப்பார்கள். யௌம தபியத்து வுஜூஹு வ தஸ்வத்து வுஜூஹ். நாளை மறுமையில் சிலருடைய முகங்கள் வெள்ளையாக இருக்கும், சிலருடைய முகங்கள் கருப்பாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். வெள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் என்றால் சுவர்க்கவாதிகள். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யாருடைய முகமெல்லாம் வெள்ளையான முறையில் இருக்கிறதோ, யாருடைய முகமெல்லாம் பிரகாசமான முறையில் இருக்கிறதோ, ஃபஃபீ ரஹ்மத்தில்லா, அது அல்லாஹுடைய அருளின் மூலமாகத்தான் நடந்தது. ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய அருள் சுவர்க்கம் கொண்டு செல்லும் என்பதற்கு இன்னும் ஏராளமான செய்திகள் நமக்கு பார்த்து கொண்டே போகலாம். ஏனென்றால் அமல் என்பதை பொறுத்தவரை நாம் செய்கின்ற இதர வணக்கங்கள் இருக்கிறதே, வணக்கங்கள் என்பது சொற்பம். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் செய்திருக்கிற அருட்கொடைகள் இந்த உலகத்தில் தந்த கண் பார்வையாக இருக்கலாம், கேட்கின்ற செவிப்புலனாக இருக்கலாம், நடப்பதற்குரிய சக்தியாக இருக்கலாம், கையில இருக்கக்கூடிய சக்திகளாக இருக்கலாம், உடம்பில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுடைய சரியான வேலை பளுக்களாக இருக்கலாம். இதுவெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு அருள். அல்லாஹ் தந்த அருளுக்கெல்லாம் மேலான ஒரு அருள் என்றால் அது ஹிதாயத், இஸ்லாம். அல்லாஹ்வின் தூதருடைய சாச்சா அபூ தாலிபுக்கு அல்லாஹு தாலா கொடுக்காத போது நமக்கு அல்லாஹு தாலா இதை தந்திருக்கிறார். அல்லாஹு தாலா தந்த மிகப்பெரிய ஒரு சொத்து ஹிதாயத். அந்த ஹிதாயத்தை நாம் வைத்து பார்த்தால் கூட அல்லாஹுடைய அருள்களுக்கு நாம் செய்கின்ற வணக்கங்களை ஒப்பிட்டு பார்த்தால் அது நாம் அதற்கே போதாத மாதிரி தான் இருக்கும். நான் தொழுகின்ற தொழுகை, நான் பிடிக்கின்ற நோன்புகள், நான் கொடுக்கின்ற சதக்காக்கள், நான் கொடுக்கின்ற ஜக்காத்துகள், நான் செய்கின்ற ஹஜ்ஜுகள், உம்ராக்கள், இந்த நன்மைகள் எல்லாம் எடுத்து எனக்கு அல்லாஹ் தந்த அருள்கள் என்று நாம் பட்டியல் போட்டு பார்த்தால், அல்லாஹ் எனக்கு என்னென்ன அருள் தந்தான் என்ற அத்தனை பட்டியலையும் போட்டால், இரண்டையும் எடுத்து பார்த்தால் நம்முடைய அமல் கம்மியாக இருக்குமே தவிர அல்லாஹுடைய அருள் பெரியது. அப்படி என்றால் அல்லாஹுடைய சுவர்க்கத்தை எப்படி நாம் அடைந்து கொள்வது? அல்லாஹுடைய சுவர்க்கம் என்பது சாதாரணமானதல்ல. அல்லாஹுடைய சுவர்க்கம் மிகப்பெரியது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, அல்லாஹுடைய சுவர்க்கத்தின் அளவை பார்ப்பதற்கு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய சுவர்க்கம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி லஅலமு அஜ்ர அஹ்லி ஆஹிர அஹ்லின் நார் குரூஜம் மின்ஹா. நாளை மறுமையில் நரகவாதிகளிலிருந்து நரகத்திலிருந்து வெளியேறக்கூடிய கடைசி மனிதன் எனக்கு தெரியும். வ ஆஹிர் அஹ்லில் ஜன்னா துஹூலன், சுவர்க்கத்துக்கு கடைசியாக நுழையக்கூடிய மனிதனை எனக்கு தெரியும் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். கடைசியாக நரகத்திலிருந்து வெளிவந்து கடைசியாக சுவர்க்கம் நுழையக்கூடிய மனிதன். அப்படி என்றால் ஏற்கனவே பாவம் செய்த ஒருவர் பாவ காலத்துக்காக வேண்டி சுவர்க்க நரகம் போனார், தண்டனைகளை முடித்து விட்டு சுவர்க்கம் வருகிறார் கடைசி மனிதன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த மனிதர் வருவாராம், ரஜுலுன் யஹ்ருஜு மினன் நாரி ஹப்வா, நாளை மறுமையில் நரகத்திலிருந்து அந்த மனிதன் தவண்டு கொண்டு நரகத்திலிருந்து வெளியே வருவான். ஃபயகூலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா சொல்லுவானாம், இத்ஹப் ஃபதுகுலில் ஜன்னா, தவண்டு வார மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம், மனிதா நீ சுவர்க்கத்துக்குள் நுழைந்து விடு என்று சொல்லுவானாம். அந்த மனிதன் சுவர்க்கத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தால் ஃபயுஹய்யலு இலைஹி அன்னஹா மல, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த சுவர்க்கம் பூரணமானதை போல நிறைந்ததை போல காட்டப்படும். வந்து பார்த்தால் சுவர்க்கம் ஃபுல், சுவர்க்கம் நிறைந்து விட்டதை போல அவனுக்கு எடுத்து காட்டப்படும். அவன் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் வருவான். வந்து அல்லாஹ்வே வஜத்துஹா மல, நான் அதை நிரம்பி இருக்கக்கூடிய ஒன்றாக கண்டேன் என்பானா. அல்லாஹ் தஆலா சொல்வான், நீ மீண்டும் போ, உனக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று. அவன் இரண்டாவது முறையும் போய் பார்த்தால் சுவர்க்கம் நிறைந்திருக்கிறது, மீண்டும் வருவான். மூன்றாவது முறையும் போன பின்னால் அல்லாஹு தஆலா சொல்லுவான், நீ இப்பொழுது போ, ஃபஇன்ன லக மிஸ்ல துன்யா வ அஷ்ரத் அம்சாலிஹா. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சொல்லுவானாம், இத்ஹப் ஃபத்குலில் ஜன்னா, சுவர்க்கத்துக்குள் போ என்று கடைசி முறை சொல்லிவிட்டு, ஃபஇன்ன லக மிஸ்ல துன்யா, உனக்குரிய சுவர்க்கம் எப்படி தெரியுமா, இந்த உலகத்தை போல, வ அஷ்ரத் அம்சாலிஹா, உலகத்தின் 10 மடங்கை போல என்று அல்லாஹு தஆலா அந்த மனிதனுக்கு சொல்லுவானாம். உலகத்தின் 10 மடங்கு பெரிய ஒரு சுவர்க்கம் கடைசி சுவர்க்கத்துக்குள் நுழைவிக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. சுப்ஹானல்லாஹ். அந்த மனிதன் அதை கேட்டதும் அல்லாஹ்விடத்தில் கேட்பானாம், தஸ்ஹரு மின்னி, யா அல்லாஹ் என்னை நீ பரிகசிக்கிறாயா, தல்ஹகு மின்னி, என்னை வைத்து நீ சிரிக்கிறாயா, என்னை என்ன ஜோக்காக நினைக்கிறாயா என்று அந்த மனிதன் கேட்பானாம். வஅன்தல் மலிக், நீ எல்லாவற்றுக்கும் மேலால் ஆட்சியாளன், நீ என்னை வைத்து நகைச்சுவை பண்ணுகிறாயா என்று அல்லாஹ்வை பார்த்து கேட்பான். வந்து பார்த்தால் சுவர்க்கம் நிறைந்தது போல் இருக்கிறது. அந்த மனிதன் என்ன செய்கிறான்? சுவர்க்கம் நிறைந்திருக்கிறது என்று திரும்பி போகிறான் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹு தாலா இல்லை, சுவர்க்கம் உனக்கு 10 மடங்கு இருக்கிறது என்று அனுப்புகிறான். கடைசியாக சுவர்க்கம் வரக்கூடிய மனிதன், முதல் மனிதனாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, கடைசி மனிதன் அல்லாஹு தாலா அவனுக்கு 10 மடங்கு பெரிய சுவர்க்கத்தை கொடுக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் இந்த செய்தியை சொல்லிவிட்டு ஃபரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதாவது அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் என்ற நபி தோழர் சொல்லுகிறார், நான் அல்லாஹ்வின் தூதரை பார்த்தேன், வஹிக ஹத்தா பதத் நவாஜிதுஹு, அல்லாஹ்வின் தூதருடைய கடைவாய்ப்பற்கள் விளங்குகின்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், ஸாலிக அத்னா அஹ்லல் ஜன்னா மன்சிலா, சுவர்க்கத்திலே கிடைக்கக்கூடிய கடைசி படித்தரம் இதுதான் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். சுவர்க்கத்தின் கடைசி படித்தரம் உலகத்தின் 10 மடங்கு. இந்த சுவர்க்கத்தை பெறுவதாக இருந்தால் நானும் நீங்களும் செய்கின்ற அற்பமான மிக குறைவான வணக்கங்களின் மூலமாக அடைந்து கொள்ள முடியாது. அதை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய அருள் மட்டும்தான் வேண்டும். அதனால் தான் நாம் சில வேளை பார்த்திருக்கிறோம், சிறிய சிறிய அமட்கள் உடனே அல்லாஹ்வுடைய அருளை கொடுத்து அவர்களை சுவர்க்கத்துக்கே கொண்டு போய் சேர்த்திருக்கும். உதாரணத்துக்கு நாய்க்கு நீர் கொடுத்த ஒரு காரணத்துக்காக ஒரு பெண்மணி சுவர்க்கத்துக்கு போனால் என்ற செய்தியை நாம் படித்திருப்போம். ஒரு பெண் பூனையை கட்டி போட்டு துன்புறுத்தினால் அதன் காரணமாக நரகம் நுழைந்தாள் என்ற செய்தியை கேள்விப்பட்டிருப்போம்.
நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததால் அல்லாஹ்வுடைய அருளை மறுமையில் பெற்றுக்கொண்டால் சுவர்க்கம் நுழைந்தாள். ஒரு அவள் அடுத்தவள் பூனையை கட்டி போட்டால் அல்லாஹ்வுடைய அருளை இழந்தால் நரகம் போனாள். அமல் இருவரிடத்திலும் வித்தியாசம். அவள் அமலே செய்யாத விபச்சாரி என்பதாக சில வரலாறுகள், நாய்க்கு தண்ணீர் கொடுத்தவள், பூனையை கட்டி போட்டவர்கள் நல்ல அமல் செய்தவர்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அதே போலதான் இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரரை பார்த்து காஃபிர் என்று சொன்ன காரணத்தால் அவர் அந்த அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னதால் அல்லாஹு தாலா அந்த மனிதனை, அதாவது யார் நல்லவனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தவனை மன்னிக்காமல் இவரை மன்னித்து பாவத்தை செய்து கொண்டிருந்த அல்லாஹ்வுடைய அருளை நம்பி இருந்தவரை மன்னித்து அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்பின என்ற செய்தியை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இப்படி நிறைய செய்திகள் இருக்கிறது. எனவே நான் சுருக்கமான சில செய்திகளை சொல்லி இருக்கிறேன். எனவே அல்லாஹ்வுடைய அருள் என்னையும் உங்களையும் சொர்க்கம் கொண்டு செல்லக்கூடிய பிரதானமான காரியம். சொர்க்கத்தை இலக்காக வைத்திருக்கின்ற நானும் நீங்களும் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருந்து சுவர்க்கத்துக்கு பெறுவதற்கு இந்த அருளை அல்லாஹ்விடமிருந்து வேண்டக்கூடியவர்களாக எப்பொழுதும் மாற வேண்டும். நம்முடைய பிரார்த்தனையில் அல்லாஹ்வுடைய அருளை கேட்கக்கூடியவர்களாக மாறுவோமாக. அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹு தாலாம் அல்லாஹ்வுடைய அருளை எப்படியெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளை கடைபிடித்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைவதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.